தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மலையாள திரைப்படத்தையே திரைப்படத்துறையவே ஆட்டி படைக்கிற அசைச்சு பார்க்கிற வேலைகள் கிட்டத்தட்ட ஒரு இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னும் இறுதி கட்டம்னு சொல்ல முடியாது. ஏகப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் முன்னணி நடிகர்கள் வரைக்கும் இன்றும் வெளிவராத, இன்னும் முன்னணியில் இருக்கக்கூடிய பல பேருடைய பெயர்கள் அநேகமாக இன்னும் இரண்டு மூன்று நாட்கள்ல வெளியே வரக்கூடிய சூழல்ல தான் இன்றைக்கு மலையாள திரைப்படத்துறை இருக்குது. அதை பற்றி தான் இன்றைய காணொலி நம்ம பார்க்க போறோம். ஏன், எதற்கு, எங்கே, எப்படி தெரிந்து கொள்வோம், தெளிந்து கொள்வோம், அறிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். பொதுவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த தொண்ணூறு வரைக்கும் உள்ள காலகட்டங்கள்ல எல்லாம் மலையாள படம் பார்த்தான் அப்படின்னாலே அவனை வந்து வேற ஒரு கண்ணோடு பார்க்கக்கூடிய அந்த மாதிரியான சூழல் தான் மலையாள திரைப்படத்துக்கு இருந்துச்சு. இவன் மலையாள திரைப்படம் பார்ப்பான், இந்த தேட்டரில் வந்து மலையாள திரைப்படம் ஓடுது அப்படின்னாலே அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க ஒரு அசிங்கமான படங்கள் அப்படிங்கிற ஒரு காலகட்டங்கள்லாம் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு நல்ல தரமான திரைப்படங்கள், மலையாள மொழி திரைப்படங்களை நிறைய விரும்பி பார்க்கக்கூடிய, ஏன் தமிழ் ரசிகர்கள் கூட மலையாள திரைப்படங்களை விரும்பி பார்க்கக்கூடிய அந்த பழைய பெயர்களை எல்லாம் அழித்து ஒழிக்கக்கூடிய அளவுல கிட்டத்தட்ட ஆபாச படங்கள் தான் மலையாளத்துல வரும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு இன்று வரை தரமான படங்களை கொடுத்து வந்த மலையாள திரையுலகம். ஆனால் கடந்த சில நாட்களாக அல்லோலப்பட்டு அசிங்கப்பட்டு, அது உச்சபட்ச நடிகர்களாக கதாநாயகர்களாக காட்டப்பட்டவர்கள், திரைப்படத்தில் நல்லவர்களாக காட்டப்பட்டவர்கள், திரைப்படத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரன்களாக காட்டப்பட்டவர்கள், கொடை வள்ளல்களாக காட்டப்பட்டவர்கள், நேர்த்தியானவர்கள், இவர்கள் சுத்தமானவர்கள், அதாவது ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு காட்டப்பட்ட திரைப்படத்தில் காட்டப்பட்ட, அதைத்தான் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். திரை வேறு, தரை வேறு. திரையில பார்ப்பது அனைத்தையும் நீங்கள் அப்படியே சரிதான், இவர் கொடைவள்ளல் என்றால் இவர் ஏதோ வாழ்க்கையிலையுமே கொடைவள்ளலாகவே இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் அழிச்சு எடுத்துடணுங்கிற மாதிரியான சில தரவுகள், சில குற்ற பின்னணிகள், பாலியல் குற்றச்சாட்டுகள்லாம் வரிசையா வந்த வண்ணமா இருக்கு. இனிமேல் இந்த மாதிரியான இந்த சர்ச்சைகளுக்கு உட்பட்ட, குறிப்பா சொல்லணும்னா நடிகர் ஜெயசூர்யா, சித்திக் என்பவர், மோகன்லால், இப்படி இன்னும் பல பேர் வந்து திலீப் அப்படின்னு சொல்லக்கூடிய பல பேர் இந்த வரிசையில வந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இவர்களெல்லாம் வைத்து இனிமேல் ஒரு நல்லவர்களாக கதாநாயகர்களாக இவர்களை காட்ட முடியுமானா சத்தியமா காட்ட முடியாது. ஏன்னா மக்களுடைய மனநிலை வந்து அந்த மாதிரி இருக்கு. ஒருத்தனை ஒரு பிம்பத்துல பார்த்துட்டாங்க, ஒரு கதாநாயகன் நடித்தவனை வில்லனாகவே பார்க்க முடியாது இன்னொரு கதையில, இன்னொரு படத்துல. அப்படி இருக்கும்போது உண்மையாகவே ஒரு வில்லனாக, ஒரு பாலியல் குற்றச்சாட்டில் இருப்பவனை, பெண்கள் அருவருக்கிற ஒருத்தனை எப்படி கதாநாயகனா காட்ட முடியும்? இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நடைபெற்ற சம்பவங்கள் இப்ப என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கிட்டத்தட்ட பாவனா பத்த வச்ச நெருப்பு அப்படின்னு சொல்லலாம். பாவனா மட்டுமல்ல, பாவனாவினுடைய ரொம்ப நெருங்கிய தோழியான ரம் ரம்யா நம்பீசன் அவர்கள் ரொம்ப இணைந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல கொளுத்தி போட்ட நெருப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் எரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட ஒரு இங்கிட்ட ஒரு நாள் அங்கிட்ட ஒரு மூணு ஏழு ஆண்டுகள் கழித்து தான் பத்த வச்ச நெருப்பு கொழுந்து விட்டு எரியுது அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாவனாவுக்கு ஏற்பட்ட திலீப் என்று சொல்லக்கூடிய நடிகரால் ஏற்பட்ட ஒரு பாலியல் துன்புறுத்தல் தான் இதுக்கு விதை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் டபிள்யூசிசின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. பாவனா, ரம்யா நம்பீசன், இன்னும் பார்வதி போன்ற நடிகர்லாம் சேர்ந்து W C C women in cinema collective அப்படிங்கிற பேர்ல ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அமைப்பை உருவாக்கி அன்றைக்கு இருக்கிற அதே முதலமைச்சர் தான் அன்றைக்கும் பினராயி விஜயன் இடத்துல அந்த அரசிடம் போய் ஒரு மனுவை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மலையாள திரையுலகத்துல கதாநாயகிகளாக மட்டுமல்லாமல் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நடிகைகளாக இருக்கக்கூடியவர்களுக்குமே மிகப்பெரிய அளவுல பாலியல் துன்புறுத்தல் இருக்கு. இதை இந்த அரசு விசாரித்து ஒரு நீதியை வழங்கணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல சொல்லப்பட்டது. ஆனால் பினராயி விஜயனை வந்து சும்மா சொல்லக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் மாதிரி மலையாள கேரள அரசியல் என்பது ஒரு திரைத்துறையை சார்ந்தது அல்ல என்பது நமக்கு உறுதியாக தெரியும். இப்ப தமிழ்நாட்டுல எடுத்தீங்கன்னா இதே போல இங்க தமிழ்நாட்டுல நடக்கலைன்னு சொல்றீங்களா? அதாவது மலையாள திரையுலகத்துல மட்டும்தான், கேரளா திரையுலகத்துல மட்டும்தான் இது நடக்குதா? இங்கேயும் நடக்குது. இன்னும் சொல்ல போனா அதை விட அதிகமாக இங்க நடக்குது. ஆனா ஏன் வரல? ஏன் தமிழ் திரையுலகில மட்டும் அது வெளியே வர மாட்டேங்குது அப்படின்னா, இந்த அரசியலே வந்து ஒரு திரைத்துறையை சார்ந்த அரசியல். இன்னைக்கு இங்க அதே மாதிரி ஒரு நடிகை வந்து இதே போல ஒரு புகாரை சொல்லியிருந்தா முதல் ஆளா உதயநிதி ஸ்டாலின் தான் உள்ள இறங்குவாரு, களத்துல இறங்கி அதை அழிச்சு விடுவாரு, உழைச்சு விடுவார். ஏன்னா எல்லா நடிகர்களுக்கும் அவரோடு தொடர்பு உண்டு, எல்லா தயாரிப்பாளர்கள் இயக்குநர்களுக்கும் அவரோடு தொடர்பு உண்டு. அதை தாண்டி இன்னும் எத்தனையோ பிரபலங்கள் இந்த இந்த திரைத்துறையிலே இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இது போல பாலியல் குற்றச்சாட்டுகள் வெளியே வராது. அப்ப இங்க உள்ளது மட்டும் ஏன் வெளியே வந்தது அப்படின்னா, அதை தாண்டி அந்த டபிள்யூசிசிங்கிற ஒரு அமைப்பு இதை கொடுத்த உடனேயுமே பினராயி விஜயன் உடனடியாக ஓய்வு பெற்ற நீதியரசர் ஹேமா தலைமையில ஒரு கமிட்டியை உருவாக்குறார், ஒரு ஆணையத்தை உருவாக்குறாங்க. அதுல இன்னும் கூடுதலாக மூன்று ஐபிஎஸ் பெண் அதிகாரிகளையும் அதை நியமிக்கிறாங்க. மொத்தம் நான்கு பேர் அடங்கிய குழு அந்த கமிட்டி ரெண்டாயிரத்தி பதினேழுல தன்னுடைய விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அந்த விசாரணையினுடைய முடிவுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே அவங்க என்ன செஞ்சிடறாங்கன்னா, இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பக்கம் உள்ள இந்த பாலியல் குற்றச்சாட்டுகளை விசாரித்து ஒரு அறிக்கையை தயார் பண்ணியிருக்காங்க, ஹேமா கமிட்டி அறிக்கை. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுக்கப்பட்ட அந்த அறிக்கை வெளியவே வரல. அங்கதான் பினராயி விஜயன் மீது ஒரு சந்தேகம் வருது, அந்த அரசியலின் மீது ஒரு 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 கருப்பு புள்ளி உழுகுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே கொடுக்கப்பட்ட ஹேமா கமிட்டியினுடைய இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பக்கத்தை ஏன் பினராயி விஜயன் வெளியிடல அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்க, இது ஒரு தனிப்பட்ட நபரினுடைய உரிமை சார்ந்தது, ஒரு சென்சிட்டிவான மேட்ரு அப்படிங்கிறதுனால இந்த அறிக்கையை நிறுத்துறாங்க. அது சென்சிட்டிவ் மேட்ரோ சென்சிட்டிவ் இல்லாத மேட்ரோ, ஆனா அறிக்கைன்னு ஒண்ணு ஒரு ஆணையத்தை உருவாக்கி இருக்கீங்க. ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, நடிகைகளுக்கு ஏற்பட்ட பாலியல் துன்புறுத்தல், அந்த அறிக்கை வெளியிடுறதுல உங்களுக்கு என்ன? அது உரிமை சார்ந்ததோ உரிமை சார்ந்தது அல்லாததோ, சென்சிட்டிவோ சென்சிட்டிவ் இல்லாததோ, ஆனால் அந்த அறிக்கையை வெளியிடல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேரள தகவல் ஆணையத்துக்கு திரும்ப டபிள்யூ சி சி போகுது. ஏன் இந்த தகவல் அறிக்கையை, இந்த ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கையை ஏன் இந்த அரசு வெளியிடல அப்படின்னு சொல்லி கேரள தகவல் ஆணையத்திட்ட கேட்கிறாங்க. அதற்கு பிறகு ஒரு வழியா பேசி ஈசி முடிச்சு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அறுபத்தி மூணு பக்கத்தை வெளியிடலாம். மொத்த பக்கங்கள் எத்தனை? இருநூத்தி அறுபத்தஞ்சு. அறுபத்தி மூணு மட்டும் வெளியிடலாம் அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கத்தை காணல. காணலைங்கிறத விட மறைக்கப்படுது. ஏன் மறைக்கணும்? இதற்கென அமைக்கப்பட்ட ஒரு ஆணையம், அவங்க விசாரிச்சு கொடுக்கக்கூடியதை ஏன் மறைக்கணும்? இருந்தாலும் அதற்கும் போய் தடை வாங்குறாங்க உயர் நீதிமன்றத்துல. உயர் நீதிமன்றமும் அதுக்கு தடை கொடுக்குது. அப்புறம் மீண்டும் அவர்கள் வந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியிடணும் இந்த அறிக்கைன்னு சொன்னப்ப இந்த தடை வாங்குறாங்க. மறுபடியும் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி மீண்டும் உயர்நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு வருது, இந்த தடையை நீக்க சொல்லி. இறுதியாக உயர்நீதிமன்றம் அந்த தடையை உடைத்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கையை வெளியிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்தனாலதான் இப்ப இது வெளியே வந்திருக்கு. இப்ப இது வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் பெரிய பூகங்கங்கள் கிளந்தது. நாம திரையில கதாநாயகனாக பார்த்த மோகன்லால், ஜெயசூர்யா, சித்திக் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு மாற்றாங்க, உள்ள வர்றாங்க. இது இந்த வயநாடை விட மிஞ்சுகிற அளவுக்கு ஒரு அதிர்வை கொடுக்குது. இந்த வயநாடு நடக்கிறப்ப அந்த அந்த சோக நிகழ்வுகள்ல இந்த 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 வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கிறது மோகன்லாலுக்கு தெரியுதுல. அந்த கரையை போக்குவதற்காக ராணுவ உடையில வந்து ரெண்டு கோடி தரேன் மூணு கோடி தரேன்னு சொல்லும் போதே நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருந்தது. தன் தன் மீது மறைக்க கொடுக்கப்படுகிற அந்த ஒரு தவறை மறைப்பதற்காக தன் மீது ஒரு முகமூடியை போட்டுக் கொள்கிற விதமாக அந்த வயநாடுல நடந்த அந்த பேரழிவுல கூட வந்து நின்று மூணு கோடியை கொடுத்து நாலு கோடியை கொடுத்தேன்னு ராணுவ உடை அணிந்து மறைக்க பார்த்தார். ஆனால் பெரிய பூசணிக்காயை தூக்கி சோத்துல மறைக்க முடியாதுல்ல. அப்படிப்பட்ட கதை தான் இன்றைக்கு மோகன்லாலுக்கு. இப்ப அந்த கேரள திரையுலகத்துல என்ன சொல்றாங்கன்னா, பவர் குரூப்னு இருக்காங்களாம். இதுல வந்து பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு பேர் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு பேரே பவர் குரூப்பா, பிஜின்னு சொல்லுவாங்களாம். இதுல யார் யார் இருக்காங்கன்னா உச்ச நச்ச கதாநாயகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள். இவங்களை மிஞ்சி கேரள திரையுலகத்துல அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் வளர்ந்துட முடியாது. இந்த ஹேமா கமிட்டியில கூட அந்த அறிக்கையில மொத்தம் எழுபது இடத்துல இந்த பவர் குரூப்புங்கிறத பத்தி சொல்றாங்க. பவர் குரூப்னே மென்ஷன் பண்றாங்க. ஏன்னா அப்படி ஒரு அமைப்பாகவே இவங்க இருக்கிறாங்க. அந்த ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கையில எழுபது இடத்துல இந்த பவர் குரூப் பத்தி சொல்றாங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய மோசமான ஒரு குழுவா இருந்திருப்பாங்கன்னு பாருங்க. அக்ரிமெண்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர், இந்த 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 பவர் குரூப் இருக்கு இல்லையா, இதுதான் அக்ரிமெண்ட்டை ஃப்ரேம் பண்ணுமா. அந்த அக்ரிமெண்ட்ல அதுல சைட்ல நோட் பண்ணுவாங்களாம். ஏ அப்படின்னு போட்டா ஆக்டிங் ஒன்லி அப்படின்னு அர்த்தமா, பி அப்படின்னு போட்டா பெட்ரூமும் உண்டு அப்படின்னு அர்த்தமா. எப்படிப்பட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்கான் பாருங்க.
இதுல நம்ம சமீபத்துல ஒரு காணொலியை பார்க்க முடிஞ்சுச்சு. அதையெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம இந்த வலையொலியில போடக்கூட முடியாது. அவ்வளவு ஒரு ஆபாசமான ஒரு காட்சி, மோகன்லால் செய்யக்கூடிய அருவருக்கத்தக்க காட்சி நீங்க எல்லாருமே சமூக ஊடகத்துல பார்த்திருக்கலாம். ஒரு பொது நிகழ்ச்சியில முதல் வரிசையில உட்கார்ந்து, மிக பிரம்மாண்டமான ஒரு விழால முதல் வரிசையில உட்கார்ந்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் நடனமாடுவது போல அந்த காணொலியில இருக்குது. அப்பொழுது மோகன்லால் இருக்கிறாரு, மம்முட்டி இருக்கிறாரு, சித்திக் இருக்கிறார். இந்த மூன்று பேரும் அமர்ந்திருக்கும் போது மோகன்லால் செய்யக்கூடிய அந்த செயல் என்பது, அதான் சொல்றேன்ல, காணொலியா கூட அதை காட்ட முடியாது. முடிந்தால் வேற வலைதளங்கள்ல நீங்க போய் பார்த்துக்கோங்க, சமர்க்களத்துல அதை காட்ட முடியாது. அவ்வளவு அருவருக்கத்தக்க செயலை ஒரு பெரும் விழால முதல் வரிசையில உட்கார்ந்து செய்யக்கூடிய மோகன்லால் ஏன் திரைக்கு பின்னால் அறைக்குள்ள எவ்வளவு ஆபாசமாக இருக்க மாட்டாருங்கிறதுக்கு அந்த ஒரு உதாரணம் போதும். இன்னைக்கு அந்த பதினேழு பேர் மொத்தமா மோகன்லால் தான் தலைவர், அப்படியே வெளியேறிட்டாங்க இன்னைக்கு. அதுக்கு பேர் அம்மா அப்படின்னு சொல்றாங்க அந்த அமைப்புக்கு, Association of Malayalam Movie Actors அப்படிங்கிற அமைப்பு. அதாவது இங்க சொல்றோம்ல தென்னிந்திய நடிகர் சங்கம்னு, அது போல அங்க இருப்பதுதான் அம்மா. அந்த அம்மால இருக்கக்கூடிய பதினேழு பேர் வெளியே வந்துட்டாங்க. இருந்தாலும் அதில் ஒரு சிலர் பிருத்திவிராஜ் இல்லைன்னா டுவினோ தாமஸ் போன்றவர்கள்லாம் நாங்கள் வெளியே வர மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாகவும் உள்ள இருக்கிறாங்க. ஆனால் அந்த அமைப்பு கலைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இப்ப வினுமினி வந்து ஜெயசூர்யாவை பத்தி சில தகவல் சொல்றாங்க. நடிகர் திலகன் நமக்கு தெரியும், சிவாஜி கணேசனுக்கு ஒப்பான ஒரு நடிகர் மலையாளத்துல. அவருடைய மகள் சோனியா ஒரு சில முக்கிய நபர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தேவைப்பட்டால் அவர்கள் பெயரை நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த சித்திக்கை பத்தி வர்ற விஷயங்கள், மோகன்லாலை பத்தி வரக்கூடிய விஷயங்கள், திலீப் அப்படிங்கிறவரை பத்தி வரக்கூடிய விஷயங்கள் இன்னும் எத்தனை பேரோட பத்தி வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஏன் அப்படின்னா இப்பதான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இப்பதான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ரகசியம் காக்கப்படும் ஹேமா கமிட்டி சொன்னா இன்னும் எத்தனையோ பேர் வருவதற்கு தயாராக இருப்பாங்க. இனிமேலெல்லாம் இவங்களை வச்சு படம் எடுத்து அந்த படத்துல இவங்களெல்லாம் நல்லவனா காமிச்சு வேணா வில்லனா வேணா காட்டுங்க, சிறப்பா ஓடும். இனிமேல் மோகன்லாலையோ ஜெயசூர்யாவோ யாரையோ வந்து நீங்க கதாநாயகனா போட்டு படம் எடுத்தீங்கன்னா சத்தியமா ஓடாது. ஆனால் அதற்கு மாறாக வில்லனாக நீங்க காமிச்சீங்க, பெண்களுக்கு எதிரானவர்களாக நீங்க காமிச்சீங்கன்னா அந்த படம் பிச்சுட்டு ஓடும் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. என்ன செய்ய போகிறது கேரள திரையுலகம்? இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்படி நடந்துருச்சு, இது நடக்கக்கூடாது. தமிழ்நாட்டிலையும் நடக்குது. இன்னைக்கு பெரிய ஒரு தான் பெரிய யோக்கியம் மாதிரி விஷால் வந்து இந்த மாதிரியாக யாராவது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டாங்கன்னா செருப்படுத்து அடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சொன்ன அடுத்த நிமிஷமே ஸ்ரீரெட்டி அப்படிங்கிற நடிகை விஷாலுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. அப்படி என்றால் என்னட்ட நிறைய செருப்பு இருக்குது அப்படின்னு ஸ்ரீரெட்டி அவர்கள் உடனடியாக தன்னுடைய எக்ஸ் தளத்துல இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவுகளை அவங்க போட்டிருக்கிறதும் தெரிய வருது. இந்த கலாபரங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இந்த நடிகைகளும் இவர்களும் தங்களுடைய வரம்பை தாண்டி நடக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் பேசினாதான் இந்த நிகழ்வு முழுமை பெறும். ஒரு ஆடியோ லான்ச், ஒரு இசை வெளியீட்டு விழா, இல்லை என்றால் ஒரு படத்தினுடைய வெற்றி விழாவுக்கு வரக்கூடிய இதே நடிகைகள் எப்படி வந்திருக்கிறாங்க?
நான் எல்லாரையும் சொல்லல, ஒரு சிலரை தவிர மற்ற எல்லா எல்லா அனைவருமே அவர்களுடைய உடைகளிலே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த உடைகளினுடைய அந்த சராசரி குறைந்து கொண்டே வருகிறது என்பதை நாம் உணர்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு அந்த துன்புறுத்தலுக்கு ஆனவர்கள் பல பேர் வந்து வெகுண்டு எழுறாங்க, தப்பு இல்லை. ஆனால் இதற்கு ஆட்பட்டு இப்படி இருந்தால்தான் நமக்கு பணம் சம்பாதிக்க முடியும், பெயர் வாங்க முடியும், நிறைய படங்களை நடிக்க முடியும் என்று இந்த பழக்கத்தை கொண்டு வந்த ஒரு சில கேடுகட்ட நடிகைகள்னாலதான் இது நடந்திருக்குது அப்படிங்கிறதையும் நாம ஒத்துக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அந்த பழக்கம்தான் ஒரு சிலர் இதற்கு உட்படுகிறார்கள், ஒரு சிலர்கள் அவர்களாகவே இதற்கு ஒத்துழைக்கிறார்கள் என்ற காரணத்தினாலதான் இந்த நடிகர்கள் எல்லாம், உச்சபட்ச நடிகர்கள் எல்லாம் வராதவர்களையும் கூட கையை பிடிச்சி இழுக்கக்கூடிய நிலை வந்திருக்குங்கிறத அந்த ஒரு சிலர் புரிஞ்சுக்கணும். புரிந்து கொண்டு யார் இதற்கு சரியானவர்கள் தவறானவர்கள் என்பதை இந்த ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கை என்ன சொல்லுதோ அதை தயவு செய்து முறைப்படுத்தி அந்த நடவடிக்கைகளுக்கு உட்படுத்த வேண்டும் பினராய் விஜயன். இன்னைக்கு சிக்கல் எங்க வருதுன்னா நடிகர் முகேஷ்னால வருது. ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் சுரேஷ் கோபி பாஜக, இன்னொரு பக்கம் முகேஷ் வந்து சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆளுகிற தரப்பினுடைய சட்டமன்ற உறுப்பினர். அப்ப அந்த சட்டமன்ற உறுப்பினரை காப்பாற்ற வேண்டும், இங்கிட்டு சுரேஷ் கோபியை, இப்படி பல விஷயங்கள் அரசியல் இதுல கலந்து விட்டது. ஆனாலும் பினராய் விஜயனுக்கென்று ஒரு பெயர் இருக்கு, பினராய் விஜயனுக்கென்று ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதையை அவர் காப்பாற்ற வேண்டும் என்றால் இதிலே கட்சி பாகுபாடு இன்றி உச்சபட்ச நடிகர், இவர் செல்வாக்குடையவர், மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மதிப்பாக பேசப்படுபவர் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துட்டு அந்த ஹேமா கமிட்டி என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை தயவு செய்து பினராய் விஜயன் செய்து கொடுப்பதுதான் நீதியாக இருக்கும். ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பினராய் விஜயன் நீங்கள் தான் முதலமைச்சராக இருக்கீங்க. ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதினேழுல அமைக்கப்பட்ட இந்த கமிட்டி இன்று வரைக்கும் அந்த அறிக்கையை தாக்கல் செய்ய விடாமல் நீங்களும் அதிலே அதை பாதுகாத்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரிய வருகிறது. ஆனால் நிச்சயமாக நீங்கள் இதற்கு ஒரு சரியான நீதியை கொடுப்பீர்கள் என்று நம்புகிறோம். தமிழ் திரையுலகத்தை பத்தி இதுல வரலைன்னு நினைக்காதீங்க. உச்சபட்சமா இங்க அதை காட்டிலும் பத்து பதினஞ்சு மடங்கு நிச்சயமாக அதிகமாக தான் இருக்கும். ஒரு நாள் இதே போல வெடிக்கும், அது மட்டும் உண்மை. ஆனால் இங்கே திரையுலகத்தை ஆளக்கூடியவர்கள் இந்த அரசியல்வாதிகள் தான். அங்கே திரையுலகத்திலே திரையுலகத்தில் உள்ளவர் தான் அரசியல்வாதிகளாக இருக்கிறதுனால அது தற்காலிகமாக தள்ளி போடப்படலாம். தென்னிந்திய நடிகர் சங்கத்திலும் தமிழ் திரையுலகத்திலும் இதே போல ஒரு வெடிகுண்டு ஒரு நாள் வெடிக்கும். நீதியை எதிர்பார்த்து நிற்கிறோம். தாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.